எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் பையனுக்கு பர்த்டேங்க. நீங்களும் எல்லோரும் அவனுக்கு விஷ் பண்ணிடுங்க. அவன் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், படிப்புலேயும் ஒழுக்கத்துலேயும் நல்லா சிறந்து விளங்கணும்னு சொல்லி எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க. இன்றைக்கி அவன் வெஜிடபிள் பிரியாணி தாங்க கேட்டிருந்தான். சரின்னு காயெல்லாம் ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் புதினா தழை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டேங்க. ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிரியாணி இலையில சேர்த்துட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இது கூடவே பிரியாணி பொடியும் வரமிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இந்த பிரியாணி பொடி பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே அரைச்சது தாங்க. காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா பச்சை மிளகாய் வச்சு அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸையும் சேர்த்துக்கலாங்க. பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நான் நைட்டே ஊற போட்டேங்க, அது நல்லா ஊறிடுச்சு. இந்த மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ அரிசியும் தேவையான அளவு தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், 2 விசில் வச்சு எடுத்துட்டேங்க. சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. தம்பிக்கு டிஃபன் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணி கொடுத்தாச்சுங்க. 2 டிஃபன் பாக்ஸில் கேட்டிருந்தான், சரின்ட்டு ரெண்டுலேயும் பேக் பண்ணி கொடுத்துட்டு தம்பியும் சாப்பிட்டாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.